நண்பர்களே, உங்களுடைய மொபைல் ஸ்கிரீனில் இந்த வீடியோ வந்திருந்தால் இதை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து விட்டுட்டு போங்க. இதில் கொடுத்திருக்கின்ற தகவல் உங்களுக்கு புரோஜனம் அளிக்கக்கூடியதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்ற நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள் மற்றும் உங்களுடைய கருத்துக்களை இதில் பதிவு செய்யுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அன்பிற்குரியவர்களே, நிச்சயமாக அல்லாஹ் மோமின்களின் உயிர்களையும் பொருட்களையும் அவர்களுக்கு சொர்க்கத்திற்கு பகரமாக விலைக்கு வாங்கிக் கொண்டான். ஹஸ்ரத் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுகிறார்கள், உனது துனியாவை தீனுக்கு பகரமாக விற்றுவிடு, ஈருலகிலும் லாபம் கிடைக்கும். ஆனால் தீனை துனியாவுக்கு பகரமாக விற்றுவிடாதே, ஈருலகிலும் பெருத்த நஷ்டம் உண்டாகும். நண்பர்களே, மனிதனின் எண்ணமும் செயல்களும் இறைவனுக்காக ஆகிவிட்டால் அவன் சார்ந்திருக்கும் பொருட்களிலிருந்து இன்பமும் நன்மையும் அடையும்படி அல்லாஹு தாலா ஆக்குகின்றான். மனிதன் தன் சொல் செயலால் இறைவனுக்கு மாறு செய்யும் பொழுது இறைவன் அவன் சார்ந்திருக்கும் பொருட்களிலிருந்து துன்பத்தையும் துயரத்தையும் தருகின்றான். இறைவன் மனிதனுக்கு அறிவித்து கொடுத்ததற்கு மனிதன் மாறு செய்தால் நிச்சயமாக மன நிம்மதி அடைய முடியாது. மனிதன் வாழ்வதும் தாழ்வதும் அவன் செயல்களைக் கொண்டே தவிர உலக பொருட்களை கொண்டு இல்லை என்பதை நாம் நன்கு விளங்கிக் கொள்ள வேண்டும். வேதனையும் துன்பங்களையும் சுமந்து கொண்டிருக்கும் உள்ளங்கள் இறைவன் அருளியுள்ள பாக்கியங்களை நினைத்து பார்த்தால் கவலைகள் நீங்கி மனத்தெளிவு பெறலாம். இறைவனால் நமக்கு வழங்கப்பட்டுள்ள நலவுகள் அகப்பார்வையோடு சிந்தித்தால் நாம் எல்லோரும் ஒரு வகையில் நிம்மதியான வாழ்க்கைத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பது விளங்கிவிடும். நண்பர்களே, அல்லாஹு தாலா கூறுகின்றான், அல்லாஹ்வின் அருட்கொடைகளை எண்ண ஆரம்பித்தால் அதனை உங்களால் எண்ணி கணக்கிட முடியாது.